அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய உள்ள விசாலத்தையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்து கொள்வானாக. சூழ்ச்சிகாரின் சூழ்ச்சிகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண் திருஷ்டி என்பது உலகத்தில் இருக்கிறதா என்றால் கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கண் திருஷ்டி என்பது இருக்கிறது. எந்த அளவுக்கு மோசமானது என்றால் ஒரு மனிதனை சீக்கிரமாக கபருக்கு கொண்டு சேர்த்துவிடும் என்கிற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் திருஷ்டியை பற்றி நமக்கு சொல்லுகிறார்கள். செய்தனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி என்பது உண்மை என்று சொல்லிவிட்டு, வலவுக்கான ஷைஉன் சாபிகுல் கதர், அல்லாஹ்வுடைய தீர்ப்பை விட முந்தி செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது கண் திருஷ்டிக்கு இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி கந்திஷ்டி ஏற்பட்டவர்களுக்கு யாரின் மூலியமாக கந்திஷ்டி ஏற்பட்டதோ அவர்களை உடலை குளி குளிப்பாட்டி அல்லது கழுகி யாருக்கு கந்திஷ்டி விழுந்ததோ அவர் மீது தெளிக்கட்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ ரசூலுல்லாவை சொல்கிறாங்க, கந்திஷ்டி அப்படிங்கிறது உண்மைதான் என்பது மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய கதா கதரில் ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் ஆயுள் அப்படின்னு வச்சுங்களேன், அவர் நாற்பது வயசுலேயே மூத்தா போகிறார் அப்படின்னா கலா கதரை விட நம்மை மரணத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடிய ஆற்றல் கந்திருஷ்டிக்கு உள்ளது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எப்படி ஒரு ஒட்டகம் தன் தொழுவத்திற்குள் வேகமாக செல்கிறதோ அதுபோன்று ஒரு மனிதனை கபருக்குள் அந்த கந்திஷ்டி அழைத்து சென்றுவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சையதுனா ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கு கந்திஷ்டி ஏற்பட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனின் லாம்மா என்று சொல்லி இதை ஓதி ஊதினார்கள், சரியானது என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் அருமையான மூமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹ்லுபுன் ஹுனைஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய தோற்றம் உள்ள, பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடிய ஒரு தோழர் அவர் குளித்து கொண்டிருக்கிறார். அப்படி குளித்து கொண்டிருக்கிற பொழுது ஆமிர் இப்னு சுஹைல் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் இந்த இடத்தை கடந்து செல்கிறார். கடந்து செல்கிற பொழுது அவரின் பார்வையில் சஹ்லுபுன் ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்வையில் பட்டு விட்டார்கள். பார்வையில் பட்ட மாத்திரத்தில் அவர் இடத்தை விட்டு கடக்கிறார். சற்று நேரத்தில் மயக்கமுற்று கீழே விழுகிறார் சஹ்லுபுன் ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். உடனே அந்த குடும்பத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேக வேகமாக சென்று, யார சொல்லலாம், சஹ்லுபுன் ஹுனைஃப் அவர்கள் குளித்து கொண்டிருந்தார்கள், திடீரென்று குளித்து முடிவதற்கு முன்பாகவே மயங்கி கீழே விழுந்து விட்டார்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த வழியாக யாராவது சென்றார்களா என்று கேட்டார்கள். அப்பொழுது குடும்பத்தார்கள் சொன்னார்கள், ஆமாம் யார சொல்லலாம், ஆமீர் உனு சுஹைல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி கடந்து சென்றார் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து வர சொன்னார்கள். அழைத்து வரப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஆமீர் இப்னு சுஹைல் அவர்களே, நீங்கள் அந்த சஹல் இப்னு ஹுனைஃப் அவர்கள் குளிப்பதை கண்டீர்களா என்று கேட்டார்கள். ஆமாம் யார சொல்லலா என்று சொன்னார். அவரை பார்த்து நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், மனுஷன் என்ன அழகா இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் சகோதரருக்கு நீங்கள் துஆ செய்திருக்க வேண்டாமா? நீங்கள் அல்லாஹ்வை புகழ்ந்திருக்க வேண்டாமா? அதை விட்டு விட்டு என்ன அழகு என்று சொல்லி நீங்கள் சொன்ன மாத்திரத்தில் உங்கள் கண் அவர் மீது பட்டுவிட்டது. எனவே அவர் மயங்கி கீழே விழுந்து விட்டார். எனவே நீங்கள் ஒழு செய்யுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை ஒழு செய்ய சொல்லி அந்த தண்ணீரை பிடித்து யார் மயங்கி விழுந்தார்களோ அவர்கள் முகத்திலே தெளித்தார்கள். அதற்கு பிறகு எழுந்தார் என்பது வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அருமையான மோமின்களை, நம்முடைய முன்னோர்கள் சொல்வார்கள், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். கல்லடிக்கு கல்லடி இருக்கிறதே காயத்தை மட்டும்தான் தரும், ஆனால் கண்ணடி கல்லறைக்குள் வைத்துவிடும். எனவேதான் சொல்வார்கள், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். நாம் அல்லாஹ் கொடுத்த நியமத்தை வெளிப்படுத்த வேண்டியதுதான். அதே நேரத்தில் பிற மக்கள் பார்க்கிற அளவிற்கு, பிற மக்கள் கந்திஷ்டிப்படுகிற அளவிற்கு நடந்து கொண்டோம் என்று சொன்னால் அது மரணத்து வரைக்கும் அது கொண்டு சேர்த்து விடும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவேதான் மார்க்கம் ஆடம்பரத்தை விரும்ப விரும்ப வேண்டாம் என்று நமக்கு சொல்லி காட்டுகிறது. காரணம் என்று சொன்னால், உங்களிடத்தில் இருக்கிறது என்கிற கெப்பாசிட்டியை ஆடம்பரத்தின் மூலியமாக வெளிப்படுத்துவீர்கள். வரக்கூடிய ஏழைகள் நினைப்பார்கள், என்ன இவ்வளவு செல்வ செல்வம் வைத்திருக்கிறான், இவன் அப்படி செய்கிறான் இப்படி செய்கிறான் என்று சொல்லி நான்கு பேருடைய கண்கள் பட்டுவிட்டது என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாம் பிச்சை எடுக்க வைத்துவிடும், அல்லது கபருக்குள் உங்களை வைத்துவிடும். அந்த அளவுக்கு மோசமானதுதான் கண்ணடி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, கண்ணடிக்கு நாம் பயப்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கண்ணடியை விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். நாமும் பாதுகாப்பு தேட வேண்டும். ஏன் என்று சொன்னால் கண் என்பது மோசமானது. எனவே அந்த கண்ணடை விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, உங்களுக்கு யாரை பார்த்தாவது, யாரின் செல்வத்தை பார்த்தாவது, அல்லது யாரின் அழகை பார்த்தாவது உங்களுக்கு ஆச்சரியம் வந்துவிட்டால் என்ன அழகு என்று சொல்லாமல், என்னடா இவ்வளவு செல்வத்தை வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லாம நமக்கு ஒரு துவாவை சொல்லி காட்டுகிறார்கள். இதா ஜ இதா தகல்த, நீங்கள் அப்படி உங்களுக்கு மெய்சில் இருக்கிற அளவிற்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு ஒரு இடத்தில் நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால் இப்படி சொல்லுங்கள், மாஷா அல்லாஹ் லா குவத்தை இல்லா பில்லா என்று இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், அவருக்கு கண்ணடி ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதை விட்டுவிட்டு என்ன அழகாக இருக்கிறான், எவ்வளவு செல்வம் வைத்திருக்கிறான், கவலை இல்லாமல் இருக்கிறான் என்று நீங்கள் சொன்னீர் என்று சொன்னால் அந்த ஒரு பார்வை அவனை மரணக்குழியிலே தந்துவிட்ட தள்ளிவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, கண்ணடி விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும், கண்ணடி படாத அளவிற்கு வாழ்க்கை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்த கண்ணடிக்கு சிறந்த சூரா லீலாஃபி குரைஷின் ஈலாஃபிகிம் ரெஹல தஷிதாயின் வசைஃப் என்கிற சூ சூறாவை ஓதி ஊதிக்கொள்வது ரொம்ப சிறந்தது. இன்னும் சொல்ல போனால் குல்லாஹூது பிரப்பில் ஃபலக் குல்லாஹூது பிரப்பின் நாஸ் இந்த சூறாவை ஓதிக்கொள்வது சால சிறந்தது. எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், சிலர் கண்ணடி பட்டு விடுவார்கள். யாரின் கண்ணடி பட்டது என்று தெரியாதன் காரணமாகத்தான் பள்ளிவாசல் தோறும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஹவுதை கட்டி வைத்திருப்பார்கள். எம்ம பள்ளிவாசல் ஹவுது இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஹவுது ரசூலுல்லாவுடைய காலத்திலோ சஹாபாக்கள் காலத்திலோ கிடையாது, இமாம்கள் காலத்தில் தான் இருந்தது. என்ன காரணம் என்று சொன்னால், கண்ணடி பட்டவர்கள் யாருடைய கண்ணடி பட்டது என்று தெரியாது. ஒருவேளை தெரிந்தாலும் உன் கண்ணு தான் பட்டுன்னு சொல்லி கூப்பிட்டு கழுவ சொன்னால் அவன் நம்மளை அழுவ வச்சிருவான். ஏன்னா ரெண்டு சாச்சாத்துவான், ஏண்டா என் கண்ணு தான் பட்டுச்சான்னு கேட்பான். இந்த இதனால் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு ஹவுதை ஏற்படுத்தி விட்டு சொன்னார். அவர் ஒழு செய்கிற பொழுது அந்த தண்ணீர் அந்த ஹவுதோடு கலக்கிற பொழுது யார் கண்ணடி பட்டாரோ அவர் அதை கழுகிற பொழுது அந்த கண்ணடி நீங்கும் என்பதால் தான் ஹவுதுகளை இமாம்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்கிற வரலாற்று உண்மையும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால் யோசிக்க வேண்டும். பைப்பில் ஒழுவு செய்வதை விட, குழாயில் ஒழு செய்வதை விட ஹவுதில் ஒழு செய்தோம் என்று சொன்னால் அதுதான் ஏற்றமானது. ஏன் தெரியுமா? நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் அல்லது நண்பராக இருந்தாலும் முஸ்லீம் சகோதரராக இருந்தாலும் தெரியாமல் கூட கண்பட்டு விடலாம். அந்த கண் திருஷ்டி நமக்கு நீங்க வேண்டும் என்று சொன்னால் ஒதுவை ஹவுதிலே ஒழு செய்கிற பொழுது யாரின் மூலியமாக நமக்கு கண்ணடி பட்டதோ அந்த தண்ணீர் அதில் கலந்திருக்கும். அதை எடுத்து கழுகிற பொழுது அந்த கண்ணடி நோய் நம்மை விட்டு நீங்கும் என்பதால் தான் இமாம்கள் இதுபோன்ற அற்புதமான ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எந்த கண் திருஷ்டி விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு பார்த்து பாதுகாப்பு தேடினார்களோ எல்லா கண் திருஷ்டி விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து நீண்ட ஆயுளும் நடந்த செல்வத்தையும் வற்றாத ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.